நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள Tamil உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆரோக்கியம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வெறும் உடல் சார்ந்தது மட்டும் இல்லை, நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமும் நேர்மறை எண்ணங்களும் மகிழ்ச்சியான எண்ணங்களும் தான் ஆரோக்கியத்துடைய அடிப்படைன்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆரோக்கியத்துடைய அடிப்படைக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஆன்மீகம், இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்முடைய மருத்துவமனையில் நம்முடைய மருத்துவ சேவையில் மிகப்பெரிய அளவில் நாம் அனைவருக்கும் பயிற்றுவித்து வரக்கூடிய Heartfulness Meditation, இதய நிறைவு தியானம்னு சொல்லக்கூடிய இந்த Heartfulness Meditation, இந்த Heartfulness Meditation தமிழகத்துடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு பிரகாஷ் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு ஆன்மீகம், குறிப்பாக தியானத்தின் மூலமாக எவ்வாறு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும்னு அவர்கிட்ட இன்றைக்கு நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர் கௌதம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நன்றி.
உங்களை பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். அஃப்கோர்ஸ் மெட் ஆல்சோ. எனக்கு ஒரு ஃபண்டமெண்டல் வியூவர்ஸ்க்கு இதே கேள்வி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆயுர்வேதம் அப்படின்ற ஒரு ஒரு மெடிக்கல் ஃபீல்டுன்னே வச்சுக்கலாம். அதற்கும் இன்னைக்கு பேசப்படக்கூடிய அலோபதிக்கும் என்ன முக்கியமான வித்தியாசங்கள்? ஆயுர்வேதம் எங்கேருந்து தோணிச்சு, அது எப்படி இன்னி வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கு, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
நம்ம மனித குலம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எதையுமே நாள் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கல. மனித இனம் ஆரம்பித்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்களை அனுபவப்படுத்தி அந்த அனுபவத்தை அனைவரிடமும் பகிர்ந்து, பகிரக்கூடிய விஷயங்களை முறையாக எழுத பயின்று எழுதக்கூடிய விஷயத்தை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு முறை தான் மனித இனம் கண்டுபிடித்து இன்று வரை கொண்டு வரக்கூடிய ஒரு முறையாக இருக்குது. அந்த வகையில் ஆயுர்வேத மருத்துவம் அப்படிங்கிறது நம்முடைய மனித இனம் ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை இயற்கையை புரிந்து, தன்னை புரிந்து, காலநிலைகளை புரிந்து ஆரோக்கியமான விஷயங்களை மனித குலத்திற்கு எடுத்து சொன்ன ஒரு மருத்துவ முறை தான் ஆயுர்வேதம். ஆயுர்வேதம்ங்கிறத இன்றைக்கு நம்ம மருத்துவ முறையாக பார்க்குறோம். ஆனால் ஆயுர்வேதத்துடைய அடிப்படை கொள்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் நீண்ட ஆயுளோடு நாம் வாழ்வதற்கும் நாம் ஒவ்வொரு மனிதனும் தினசரி செய்து கொள்ள வேண்டிய கடமைகளை பற்றியும் ப்ரிவென்ஷன் சொல்வோம். இன்னைக்கு எப்படி நோயற்ற வாழ்க்கை நம்ம வாழ முடியும், காலநிலை மாற்றம், நம்முடைய விதிப்பயன், உடம்புல நோய்கள் ஏற்பட்டதுன்னா அந்த நோய்களை குணப்படுத்துவதற்கான வழிமுறைகள், அதுவும் வெறும் மருந்து சார்ந்து இல்லாமல் உணவு சார்ந்து, காலநிலை சார்ந்து, என்ன மாதிரி உடல் கழிவு நீக்கம் சார்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகள், கியூர்னு சொல்லுவோம். இது ஒருவேளை நோய் ஏற்பட்டது, உடல்ல நிறைய பலவீனங்கள் ஏற்பட்டிருக்குன்னா அந்த பலவீனங்களை மாற்றி மீண்டும் ஆரோக்கிய வாழ்வுக்கு நாம் திரும்புவதற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்கறது ரெஜுவனேஷன். இந்த ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு சேர நம்முடைய தினசரி வாழ்வில் எவ்வளவு சுலபமாக பின்பற்ற முடியும்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சயின்ஸுக்கு தான் ஆயுர்வேதம் அப்படிங்கிறது பேர். ஆயுர்வேதம் அல்லது மாடர்ன் மெடிசன், இது ரெண்டுடைய அடிப்படை கொள்கைகளும் மனித குலத்துடைய ஆரோக்கியம் தான். ஸ்ரீவர்மாவில் எங்களுடைய கலாச்சாரமாகவே ஆரோக்கியங்கிறதுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு டெஃபினேஷன் சொல்லணும்னா, சமதாத்து சமதோஷ சம அக்னி மலக்கிரியக பிரசன்ன ஆத்மேந்திரிய மனக பிரசன்னக இது அபியுச்சத்தைன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூன்று தோஷங்கள் சமநிலையில் இருப்பது, இந்த மூன்று தோஷங்கள் ஏழு தாதுக்களுடைய உருவாக்கத்தில் சமநிலையோடு இருப்பது, இந்த உருவாக்கத்தின் போது உருவாகின்ற கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுவது. இது மட்டும் இல்லை, பிரசன்ன ஆத்ம இந்திரிய மனகன்னு சொல்லுவோம். நம்முடைய புலனுறுப்புகளும் நம்முடைய மனதும் நம்முடைய ஆத்மாவும் மகிழ்ச்சியான ஒரு ஆப்டிமல் ஹெல்த் அண்ட் wellness இல் இருக்கக்கூடியது தான் நம்ம ஆரோக்கியம்னு சொல்லுவோம். அந்த வகையில் நம்முடைய மருத்துவமனையில் உடலுடைய ஆரோக்கியத்திற்காக சோதனம், சமணம், காயக்கல்பம், தெய்வ விபாஷயம்னு நான்கு வகையான சிகிச்சைகள் மூலமாகவும், ப்ரிவென்ஷனுக்கு தினச்சரியை, ரித்துச்சரியை மூலமாக, அதாவது தினசரி செய்ய வேண்டிய வேலைகள் என்ன ஆரோக்கியத்திற்காக, காலநிலை மாறுபாடுகள் அடையும் போது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன, ஒவ்வொரு காலநிலையிலும் உடல் கழிவுகளை எவ்வாறு நீக்கி நாம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத ப்ரிவென்ஷன் நோய் தடுப்புக்காகவும், கியூர் குணமாக்குதலுக்காகவும், ரெஜுவனேஷன் அல்லது ரீஹாபிலிட்டேஷன் உடம்பை புத்துணர்வு அடைய செய்வதற்கும் நம்ம சிகிச்சையாக கொடுக்குறோம். அந்த வகையில் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நம்முடைய மருத்துவமனையில் ஆத்மா, மனது இதுடைய ஆரோக்கியத்திற்காக நாம் பின்பற்றி வரக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம்தான் தியானம். குறிப்பாக சொல்லணும்னா ஹார்ட்ஃபுல்னெஸ் தியானம். இந்த தியான பயிற்சியை நாம் உடலுடைய ஆரோக்கியத்திற்காகவும் மனதுடைய ஆரோக்கியத்திற்காகவும் நம்முடைய ஆத்மாவுடைய ஆரோக்கியத்திற்காகவும் பின்பற்றும் போது எவ்வளவு அழகான மாற்றங்கள் உடலில் ஏற்படுது, ஒரு தனி மனிதனுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல உணர்ந்து அதை பயிற்றுவிப்பதையே ஒரு தலையாய கடமையாக நம்முடைய மருத்துவமனை செய்து வருகிறது.